Hello boom boom சிக்கி சிக்கி பூம் பூம் பேயே, நான் இப்போ பாடட்டுமா? பூம் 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 சிக்கி சிக்கி பூம் பூம், அதை தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன், நீ அதை தான் பண்ண மாட்டேற. பூம் பூம் சிக்கி சிக்கி பூம் பூம் இந்த பண்ணிட்டா போச்சு. ஹே காய்ஸ், நான் இப்போ பாட போறேன், எல்லாரும் வந்துட்டு நல்லா காது கொடுத்து கேளுங்க.
ஆ ஸ்டார்ட் பண்ண.
பாட்டு பாடவா டடன்டம், ஆட்டம் போடவா டடன்டம், பாடம் சொல்லவா பறந்து செல்லவா. ஏய் நீ பாட்டு பாடினா போட்டும் போதும், என்ன பறக்கிறேன் ஆடுறேன்னுங்கிற, நான் உன்னை பாட்டு மட்டும் தானே பாட சொன்னேன். மிஸ்டர் பூம் பூம் சிக்கி சிக்கி பூம் பூம் பேயே, நான் வந்து பாட்டு தான் பாடுறேன், என்ன அதுவே உங்களுக்கு புரியல? நீங்க உண்மையிலேயே வந்துட்டு பூம் பூம் சிக்கி சிக்கி பூம் பூம் பேயா இல்லை ஜெராக்ஸா? என் பேர் என்ன சொல்லு பார்ப்போம். குடுகுடுப்பு பேயே. பாரு, என் பேரே நான் ஒரு வைப் வச்சிருக்கேன். நீ பாடுறது என்னன்னா வைபே இல்லை, சும்மா வந்து ஆடட்டா பாடட்டா பறக்கவான்னு சொல்லிட்டு இருக்க. வைபோட பாடு, அப்பதான் நான் வந்துட்டு உங்களை வந்துட்டு அந்த கம்யூனிட்டியில சேர்ப்பேன், என்னோட அண்ணனோட காட்டுக்கு கூட்டிட்டு போவேன். இல்லைன்னா இங்கேயே நீங்க இருக்க வேண்டியதான்.
ஏ நாலு கண்ணா ஒழுங்கு மரியாதையா நல்லா பாடுடா, இல்லைன்னா நம்ம இங்கேயே உட்கார வேண்டியதுதான்.
இந்த காடு வேற இருட்டா இருக்கு. இந்த பேய் வேற இந்த மாதிரி ஒரு இது சொல்லுது. அர்ஜுன் ஒழுங்கா பாடேன்.
ஹலோ ஹலோ இருங்க, நானா பாட மாட்டேன்னு சொன்னேன். நான் பாடினாலும் இந்த பேய் வந்து ஒத்துக்க மாட்டேங்குது, அதுக்கு நான் என்ன பண்ணுறது? நான் வந்துட்டு நம்ம ஸ்கூல்லேயே வந்துட்டு நான் தான் ஃபர்ஸ்ட் இது பாடுறதுல, உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் தெரியும் தானே. அந்த பேய் ஒத்துக்கலைன்னா நான் என்ன பண்ணுறது? ஆ ரெண்டு பேரும் தூக்கிக்கிட்டு ஏன்ட்ட வரீங்க, அந்த பேய்கிட்ட போய் சண்டை போடுங்க. நான் தான் நல்லா தானே பாட்டு பாடிடுறேன், இதுக்கு மேலே எங்கே நான் ராகம் ஸ்ருதியெல்லாம் போட்டுட்டு பாடுறது? நான் என்ன ஹார்மோனி பெட்டி பியானோ இந்த இதெல்லாம் மவுத்தார் கண்ணா வச்சிருக்கேன், நான் உட்காந்து மியூ பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டுட்டு பாடுறதுக்கு வாயில தான் பாட முடியும். நல்லா பேசிட்டு இருந்தேன், இங்கே பாருங்க, உங்களால பாரு என் வாய் வேற குளருது. இப்போ எப்படி நான் வந்து அடுத்த பாட்டை அந்த பேய்கிட்ட பாடி காட்ட முடியும்? கொஞ்ச நேரம் என்னை டென்ஷன் பண்ணாம இருங்க.
எப்பா நீ பாட மட்டும் செய்ப்பா, நாங்க உன்னைய வந்து எதுவுமே சொல்லல, பாட மட்டும் செஞ்சிரு கரெக்டா, தயவு செஞ்சு.
இந்த காட்டுல இருந்து அந்த மெயின் காட்டுக்கு போறது உன் கையில தான் இருக்கு அர்ஜுன். இது வரைக்கும் டைசி காப்பாத்திட்டா, இனிமேல நீ தான் உன் கையில தான் இருக்கு. பார்த்து உன் கொஞ்சம் பக்குவமா பண்ணி விட்டுருப்பா அர்ஜுன். ஒழுங்கா பாடு என்ன. நீ நல்லா ராகம் ஸ்ருதி போட்டு பாடுறவன நான் ஒத்துக்கிறேன். இதுல கொஞ்சம் வந்துட்டு கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி முடிச்சுடேன்.
நானும் ஒத்துக்கிறேன் அர்ஜுன், நீ நல்லா வந்துட்டு ஏழு கட்டை என்ன பதினாலு கட்டையில பாடுவேன்னு நான் ஒத்துக்கிறேன். இந்த பேய் முன்னாடி மட்டும் கொஞ்சம் நல்லா பாடிரு.
ஆ இந்த மாதிரி மோட்டிவேஷனலாக பேசுங்க, அதை விட்டு விட்டு அதை பண்ணி இதை பண்ணி மிரட்டுறீங்க ரெண்டு பேரும். மிரட்டு நான் எப்படி பாடுவேன்னா அப்புறம் ராகம் ஸ்ருதியெல்லாம் எதுவும் வராது, கீச் கீச் குரல் மட்டும் தான் வரும். நான் சொன்னது மட்டும் இன்னும் வரல, பாடுறது தவிர மற்ற எல்லாம் பண்றீங்க நீங்க. அண்ணன் காட்டுக்கு போகணுமா வேணாமா?
போகணும் போகணும்.
போகணும் போகணும் போகணும். அப்பனா ஒழுங்கா என்னை இம்ப்ரெஸ் பண்ற வேலையை பாருங்க. ஆ சரி பாடுறேன், இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. பொறுமை பொறுமை பாடுறேன் இருங்க. பார்க்காத என்னைய பார்க்காத, ஒத்த பார்வையால என்னை பார்க்காத, போகாத தள்ளி போகாத, என்னை விட்டு விட்டு தள்ளி நீயும் போகாத,
இந்த பாட்டை கேட்டால் நான் தெரிச்சுதான் அந்த காட்டை விட்டு போகணும். ஏன் இந்த பேய் எது பண்ணாலும் என்னை குறை சொல்லிக்கிட்டே இருக்கு. நான் பாடல போங்க. பாட்டுனா என்னன்னு நான் பாடி காட்டுறேன் பாரு. ஓ, நான் இந்த நாலு கண்ணன் பையன் பாடினதெல்லாம் பாட்டா? நான் பாடுறேன் பாருங்க, அப்படியே ஆடி போயிருவீங்க. ஆமா, இவர் என்ன பொல்லாத பாட்டு பாட போறாரு, நான் பாடாத பாட்டா? என் அளவுக்குலாம் நீ எப்படினாலும் பாடிட மாட்ட குடுகுடுப்பு பேயே. அதையும் பாப்போமா? தான் பாத்துக்க. என்னமோ என்னைய மட்டும் நாலு கண்ணான்னு சொல்ற, நீயும் நாலு கண்ணாதான், நீனும் கண்ணாடி போட்டிருக்கல்ல. என்னமோ இவர் கண்ணாடி போடாத மாதிரி என்னைய நாலு கண்ணான்னு சொல்றாரு இவரு. நான் அப்படிதான்டா சொல்லுவேன், பூம் பூம் சிக்கி சிக்கி பூம் பூம். ஐயோ தயவு செஞ்சு அந்த பூம் பூம் சிக்கி சிக்கி பூம் பூம் மட்டும் சொல்லாத ப்ளீஸ். ஏன் அது எங்க ஃபேமிலி ஸ்லோகம், அதை சொல்லாமலாம் என்னால இருக்க முடியாது. பூம் பூம் சிக்கி சிக்கி பூம் பூம் டம் டம் டும். இப்ப டம் டம் டும் வரையா? ஐயோ இதுவே என்னால கேட்க முடியல. நீ பாடினா நாங்க என்னத்த கேட்க? கேட்ட பிறகு நீ பேசுறதுனாலும் நீ பாடும். சரி சரி பாடு கேக்குறோம். பாரு நான் எப்படி பாடுறேன், நீனும் பாடுறிய. ஏய் குடுகுடுப்பு பேயே, சும்மா பீம் பீம் பூம் பூம்னு பாடிட்டா இது பாட்டா? நான் பாடுறேன் பாரு. இப்ப நீ வந்து மூக்கு மேல வரல வைக்கிறியா இல்லையான்னு பாரு. ஐயோ கை காலே இல்லையா உனக்கு? ஃபர்ஸ்ட் பாடு, அப்புறம் பாப்போம் எனக்கு கை கால் இல்லாததை. நான் மட்டும் இப்போ உன்னை விட நல்லா பாடிட்டேன்னு வச்சுக்குவேன், உங்க அண்ணன் காட்டுக்கு எங்களை கூட்டிட்டு போகணும் சரியா? சரி டீல். பூம் பூம் சிக்கி சிக்கி பூம் பூம். நான் ஒன்னும் அந்த பூம் பூம் சிக்கி சிக்கி பூம் பூம்னே சொல்லிட்டு இரு. நீ பாடின பாரு, இந்த பாட்டை தான் நீ பாடிட்டு இருப்ப பாரு. ஏய் நாளுக்குன்னா அப்படி என்ன பண்ற வச்சிருக்க? Wait and see.
வாராம் வாராம் பூச்சாண்டி ரயிலு வண்டியிலே, வாரணாசி கோட்டை தாண்டி மெயிலு வண்டியிலே. வாராம் வாராம் பூச்சாண்டி ரயிலு வண்டியிலே, வாரணாசி கோட்டை தாண்டி மெயிலு வண்டியிலே, ரயிலு வண்டியிலே, மெயிலு வண்டியிலே, பறந்து வராண்டா பாஞ்சு வராண்டா, காட்டு வழியிலே எதிர்மேட்டு வழியிலே, தீ மூட்ட வராண்டா கொடி நாட்ட வராண்டா.
ஏ நாலு கண்ணா வாவ் சூப்பர்ரா, சூப்பரா பாடின. நான் தான் சொன்னேன்ல. ஏ பூம்பூ சிக்கி சிக்கி பேயே, இப்போ எப்படி ஓகேவா? ம் ம் என்ன ஊ ஊன்ட்டு பொறாமையா இருக்கா? சேச்சா இல்லை, நீ உண்மையிலே நல்லா பண்ண அர்ஜுன், I am impressed. ஏ அப்படி வா. ஏ வா பூம் பூம் சிக்கி சிக்கி பூம் குடு குடுப்பு பேய் இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு அர்ஜுன் பாட்டுக்கு. ஏ ஏ ஏ டைசி என்ன நீ எக்ஸைட் ஆகுற இவ்வளோ? இப்படிலாம் பண்ண மாட்டே நீ. ஏதோ ஒரு விஷயம் நல்லா பண்ணியிருக்கல, பாராட்டணும்ல அதான்.
ஏய் அர்ஜுன் சூப்பரா பண்ண தெரியுமா நீ? நல்லா இருந்துச்சு பாட்டு.
என்னை ரொம்ப புகழாதீங்க, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது. ஐயோ எனக்கு ஷை ஷையா இருக்கு.
<laughs>
சரி சரி, நம்ம டீல் படி உங்க அண்ணனோட காட்டுக்கு எங்களை கூட்டிட்டு போங்க பார்க்கலாம். கண்டிப்பா. என்னடா இந்த பேய் அவ்வளோ சீக்கிரமா ஒத்துக்குச்சு, அவ்வளோ தூரம் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கேன் நாளுக்கண்ணா. ஆஹா
ஈஸியா முடிஞ்சிருச்சு இந்த டாஸ்க்கு. வாவ்.
எனக்கு எதுவும் சந்தேகமா இருக்கு.
அப்படிலாம் இல்லை, நல்லதே நடக்கும்.
பார்க்கலாம். எல்லாரும் ரெடியா? போலாமா? ரெடி.
நானும் தான்.
என்ன அர்ஜுன் நீ வரலையா? நீ யார் சொன்னா நான் வரலன்னு? நானும் தான். சொல்றதுக்குள்ள ஸ்கோர் பண்ண வேண்டியது. பூம் பூம் சிக்கி சிக்கி பூம் பூம் பேய். ஏ நம்ம போக போறோம் ஃபைனல் ஏரியாவுக்கு. ஜாலி மாயாஜால காட்ட நம்ம உண்மையிலே பார்க்க போறோம். நம்ம தான் ஃபர்ஸ்ட் பர்சன். ஏ வாவ், எல்லாத்தையுமே கடந்து பத்திரமா போக போறோம். ஆஹ் எனக்கு இதுல ஏதோ ஒரு தந்திரம் இருக்கும்னு தோணுது. இல்லை ஈஸியாலாம் நம்ம போறோம்னா ஒரு பாட்டு பாடினதுக்கா இந்த பேய் மயங்கி நம்மளை கூட்டிட்டு போகுது? என் மேல நம்பிக்கை இல்லையா அர்ஜுன்? லைட்டா நீ ஒன்ஸ் பார்த்தனா நீ நம்புவ என்னைய. Okay let see. இந்த நாலு கண்ணா எல்லாத்தையுமே சந்தேக பறவையோடையே பார்க்கறான். இதெல்லாம் கண்டுக்காதீங்க மிஸ்டர் பேய். என்ன நீ பேய்க்கெல்லாம் மரியாதை கொடுக்குற, என்னி நாலு கண்ணாங்கிற? ஏ டைசி, பேய்க்கு மரியாதை கொடுக்கலன்னு ஒன்று முழுங்கிடும் பரவாயில்லையே. உன்கிட்ட திட்டு வாங்குறதுக்கு அதை நீ முழுங்குறதே மேலு. என்னடா சொன்ன நாலு கண்ணா? நத்திங். <laughs>
எப்போதும் இதே சண்டை தான் இவங்க ரெண்டு பேரும். <laughs>